Welcome to anime evolution channel. போன சாப்டர் நம்ம என்ன பார்த்தோன்னா, ஹீரோவும் அந்த பொண்ணும் வந்து டஞ்சனுக்குள்ளே போயிருப்பாங்க. இப்போது அதுலேருந்து வாங்க பார்க்கலாம். சாப்டரோட ஸ்டார்டிங்லேயே காட்டுறாங்க, ஹீரோ வந்து அங்கே இருக்கிற எல்லா மான்ஸ்டரையும் போட்டு பொழந்து கட்டி வச்சுக்கிறான். கை கால் தனித்தனியாக எல்லாம் பாருக்குது. ஹீரோ வந்து எல்லா மான்ஸ்டரையும் போட்டு அட்டாக் பண்ணியே சொல்கிறான், நல்லது, இது வந்து நான் லெவலப் ஆனதுலேருந்து இந்த சில்வர் ரேங்க் மான்ஸ்டரெல்லாம் ஒரு விஷயமாவே இல்லை, இது ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஆனால் என்ன ஒன்றுனா எனக்கு ஒன்றும் அந்த எவல்யூஷன் மூடு மட்டும் கிடைக்கவே இல்லை, அடாச்சா அப்படின்னு சொல்லுங்கிறான் ஹீரோ. இப்போது அந்த யூடியூபர் பொண்ணு வந்து சொல்லுது, டார்க் இப்போ அவனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லுது. ஹீரோ அங்கே இருக்கிற ஒரு மான்ஸ்டரோட தலையை பறக்க விட்டு சொல்கிறான், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, ஏன்னா நான் ஏற்கனவே எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டோடனே அந்த யூடியூபர் பொண்ணுக்கு வாயே திறக்க முன்னாடி வாய் முன்னுங்குது. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த யூடியூபர் பொண்ணு கேட்குது, நான் வர வழியில் பார்த்தேன், நீ எல்லா மான்ஸ்டரையும் போட்டு தள்ளி வச்சுக்கிற, பரவாயில்ல, நீ ரொம்ப ஸ்ட்ராங்கு தான் அப்படி சொல்லுங்குது. ஹீரோ அந்த பொண்ணை பார்த்துங்கிறான், ரொம்ப நன்றி அப்படிங்கிறான். உடனே அந்த யூடியூபர் பொண்ணு கேட்குது, நீ எவ்வளோ தான் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் இது வந்து டீம் டஞ்சனு, அதனால் இங்கே இருக்கிற பாஸை வந்து நீ சோலோவாக எல்லாம் வந்து தோக்கடிக்க முடியாது அப்படி சொல்லுங்கிறான். அதுக்கு ஹீரோ சொல்கிறான், அதெல்லாம் பார்த்துக்கலாம், ட்ரை பண்ணால் தானே தெரியும் எது தோக்கடிக்க முடியுமா தோக்கடிக்க முடியாதா அப்படின்னு அப்படி சொல்லிட்டு ஹீரோ ஒன்றே அங்கே பார்க்க சொல்கிறான், முன்னாடி பாரு ரெண்டு அலைட் மாஸ்டர் வந்து இது அப்படி சொல்கிறான். பார்த்தா அங்கே ரெண்டு அலைட் மாஸ்டர் அப்படியே கையில் ஸ்வாடு ஷீல்டெல்லாம் வச்சு நின்னுங்குது, ஒரு டோரை வந்து பாதுகாத்துங்குது. ஹீரோ சொல்கிறான், இது வந்து டஞ்சன் பாஸ்ன்னு நினைக்கிறேன், டஞ்சன் பாஸோடைய ரூமு, அதனால தான் இங்கே ரெண்டு அலைட் மாஸ்டர் வந்து அந்த டோரை வந்து கார்ட் பண்ணி நின்றுருக்காங்க, இங்கே செத்து போன மாஸ்டரை விட இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படி சொல்லிட்டு அந்த யூடியூபர் பொண்ணை பார்த்து சொல்கிறான், நீ போய் அந்த மாஸ்டரை போய் அட்டாக் பண்ணு, இல்லை நான் போவான்னு கேட்குறான். நீ உடனே அந்த அண்டர் எஸ்டிமேட் பண்ணாத, நானே போய் அதை அட்டாக் பண்ண சொல்லிட்டு ஹீரோவை பார்த்து கோவமாக சொல்லிட்டு போகுது. நல்லா பாரு நான் எப்படி அந்த மாஸ்டர் தோக்கடிக்கிறேன் அப்படி சொல்லுது. ஹீரோ சொல்கிறான், சரி சரி நீ போ, நான் எப்படி நீ சண்டை போடுறேன்னு பார்க்குறேன்னு சொல்லிட்டான். அந்த யூடியூபர் பொண்ணு சொல்லுது, டார்க்கி கோ, நீ என்ன கற்று வச்சிருக்கங்கிறத இவன் கிட்ட காட்டு அப்படின்னு சொல்லுது. அந்த டார்க்கி உடனே சரியாக கடுப்பாகி உடனே குறைச்சிக்கினே அந்த மாஸ்டரை நோக்கி வேகமாக ஓடுது. இப்போ அந்த யூடியூபர் பொண்ணு சொல்லுது, activate shape shift werewolf form அப்படின்னு உடனே அந்த உல்ஃப் மாஸ்டர் வந்து வேர் உல்ஃபாக வந்து அப்படியே ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகி அந்த மாஸ்டர் முன்னாடி போய் நிற்குது. நின்ன உடனேயும் அது கிளாவை வச்சு ஒரே அடி அடிக்குது. ஆனால் அந்த மாஸ்டர் என்ன பண்ணுது, அது கையில் இந்த ஷீல்டை வச்சு அதை ப்ரொடெக்ட் பண்ணிடுது. உடனே அந்த யூடியூபர் பொண்ணு சொல்லுது, சரி இதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்டிவேட் பெட் என்ஹான்ஸ் அட்டாக் அப்படி சொன்னோடனே அந்த மான்ஸ்டர் வந்து செம்மையாக வந்து பூஸ்ட் ஆகுது. பஃப்பு பஸ்ட்டு புட்டாகி செம மடங்கு அது ஸ்ட்ரென்த்து ஸ்டாமினாலாம் இன்க்ரீஸ் ஆகி அதை கிளா வச்சு மறுபடியும் ஒரே அடி அடிக்குது. மறுபடியும் அந்த மான்ஸ்டர் வந்து ஷீல்டை வச்சு தடுக்குது. ஆனால் அந்த ஷீல்டே வச்சுட்டு அந்த மான்ஸ்டர் ரெண்டு துண்டாக ஆக்குது. உடனே அந்த வேர் உல்ஃப் வந்து அந்த மான்ஸ்டரை போட்டு தாக்குது அப்படியே கர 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 கரான்னு. யூடியூபர் பொண்ணு கிரேட் ஒர்க்கு அப்படி சொல்லுது. ஹீரோ சொல்கிறான், ஏற்கனவே அங்கேருந்து ஒரு மான்ஸ்டர் போட்டு தள்ளிட்டு சொல்கிறான், நீங்கள் ரொம்ப லேட் பண்ணுறீங்க, இப்படியே போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களை வச்சுட்டு ஒன்றுமே பண்ண முடியாது, ஷோ காட்டுறதுக்கு மட்டும் தான் உங்களை வச்சுருக்கோம் போல் அப்படி சொல்லுவான் ஹீரோ. ஆனால் இந்த யூடியூபர் பொண்ணு ஷாக்காக கேட்குது, அட்டடி எப்பட்றா நீ அதுக்குள்ளே எப்படி அந்த ரெண்டு மாதம் சாவடிச்ச, நீ உண்மையிலே ஒரு பிரான்ஸ் ரேங்கர் தானே அடி கேட்டுனுக்குது. ஹீரோ சொல்கிறான், நான் பிரான்ஸ் ரேங்கர் தான், அது சந்தேகமே இல்லை, ஆனால் என்ன பண்ணுறது, நான் எப்பயோ வந்து கோல்டு ரேங்க் ஆகிருக்க வேண்டியது, என்னுடைய முப்பத்தி ஏழு லெவல் ரீச் பண்ண உடனேயோ, ஆனால் என்ன ஆகுது, என்னுடைய நான் வந்து இன்னும் ப்ரொமோட் ஆகாமலே இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அந்த யூடியூபர் பொண்ணு சொல்லுது, ஏன் ஏன் நீ இன்னும் ப்ரொமோட்டே ஆகலை அப்படின்னு கேட்குது.
அது ஏன்னு எனக்கும் தெரில, ஆனால் இப்போ நான் தெரிஞ்சது என்னென்னா நீ வந்து உன்னையே உன்னால் ப்ரொடெக்ட் பண்ண முடியும், அது மட்டும் என்னால் தெரிஞ்சுக்குது. சரி வா நான் இப்போ டஞ்சன் பாஸ் உள்ள ரூம் உள்ள போகலாம் அப்படின்னு சொல்லுது. யூடியூபர் பொண்ணு சரின்ட்டு போகிறாங்க. இப்போ ஹீரோ அந்த ரூம் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த யூடியூபர் பொண்ணுக்கிட்ட கேட்குறான், இது உள்ளே போயிட்டுனா நம்ம வந்து உயிரோட வருவோமா செத்து போயிட்டு வருமா தெரியாது, நீ வந்து ரெடியாக இருக்கிறியா இல்லை எங்கேயோ போயிருன்னு கேட்குறான். அந்த யூடியூபர் பொண்ணு சொல்லுது, நான் ஒன்றும் சின்ன பையன் கிடையாது, இதுவே நீ எத்தனை லெவலில் நான் பார்த்துருப்பேன் தெரியுமா டஞ்சன் மாஸ்டரை, நீ என்ன என்கிட்டயே கதை விட்றியாவா நம்ம உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லுது. உடனே அந்த மாஸ்டரும் ஆமாம் ஆமாம் நான்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கு அப்படின்ற மாதிரி போஸ் கொடுத்து நிற்குது. யூடியூபர் பொண்ணு சொல்லுது, இது வந்து என்னோடய மேஜிக்கல் உல்ஃபு, இது வந்து எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்கான மாஸ்டரு, இதோட லெவல் இருந்தால் கூட இதுதான் அது ஜெயிக்கும், ஏன்னா சேம் லெவலில் இருந்தால் கூட இது ரொம்ப பவர்ஃபுல்லு, இதோட டாக்டிக்ஸு இதோட இன்டெலிஜென்ட்டு ஐக்யூ எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங் எல்லா மாஸ்டருடையும் அப்படி சொல்லுது. ஹீரோ சொல்கிறான், சரி இப்போ நான் டோர் ஓப்பன் பண்ணுறேன் அப்படி சொல்லிட்டு டோர் ஓப்பன் பண்ணிட்டு ரெண்டு பேரும் உள்ளே போகிறாங்க. ஹீரோ சொல்ல நினச்சி பார்க்குறான், இந்த சிஸ்டம் வந்து நடுவில் வராதுன்னு நினைக்கிறேன், ஏன்னா நாங்கள் ரெண்டு பேர் வரோம் அப்படின்னு நினச்சினுக்கிறான் ஹீரோ. இப்போ அந்த யூடியூபர் பொண்ணு சொல்லுது, இவனுக்கு நான் யாருன்னு காட்டியே ஆகணும், க டெஃபினட்டாக என்னோட தேவை என்னோட ஸ்ட்ராங் என்ன நான் இவனுக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஹீரோ பின்னாடி அந்த யூடியூபர் பொண்ணு போய் நிற்குது. திடீர்னு பார்த்தா அந்த டஞ்சன்லேருந்து அப்படியே பிரகாசமாக ஒரு ஒளி அடிக்குது. இதை பார்த்துட்டு அந்த யூடியூபர் பொண்ணு சொல்லுது, என்ன இந்த லைட்டு இவ்வளோ பிரகாசமாக இருக்குது, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லுங்குது. திடீர்னு சிஸ்டம் வந்து நடுவில் வந்து சொல்லுது.
Notification. Evolution mode has been activated. Initiating boss generation.
Hero சொல்கிறான், நான் நினச்சது போலவே இந்த சிஸ்டம் வந்துடுச்சு அப்படி சொல்கிறான்.
Notification. The initiating has been completed. Hope you enjoy the game.
இப்போது ஹீரோ முன்னாடி ஒரு மிஸ்ட்டு ஒன்று ஃபார்ம் ஆகி அதுலேருந்து மிகப்பெரிய ஒரு உருவம் ஒன்று மட்டும் தெரியுது, மான்ஸ்டர் உருவம். யூடியூபர் பொண்ணு என்ன இது இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். உடனே அந்த மிஸ்டெல்லாம் கிளியர் ஆகி அதுலேருந்து ஒரு மான்ஸ்டர் ஒன்று பார்க்குது, அப்படியே கொடூரமாக இவங்க ரெண்டு பேரையும். இந்த மான்ஸ்டரை பார்த்துட்டு அந்த யூடியூபர் பொண்ணு சொல்லுது, என்ன இந்த மான்ஸ்டர் இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது, இந்த டஞ்சனுக்கு வந்து இந்த மான்ஸ்டர் இருக்காது, இதோட பவர்ஃபுல்லான டஞ்சனுக்கு தான் இந்த மான்ஸ்டர்லாம் இருக்கும் அப்படி சொல்லுங்குது. உடனே அந்த மான்ஸ்டர் இவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்குது, ஆஹா எனக்கு விளையாட ரெண்டு பொருள் கச்சிருச்சு பொம்மை அப்படின்னு நினச்சினுக்குது. ஹீரோ சொல்கிறான், இப்போ எப்படியா இருந்தாலும் நம்ம இதை கொலை பண்ணோம், இப்போ அதுதான் மேட்ராகவே இருக்குது அப்படின்னு சொல்லுகிறோம். இப்போ அந்த டஞ்சன் பாஸ் இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு அப்படியே ஓங்கி ஒரு அட்டாக் பண்ணுறதுக்கு வருது. ஹீரோ இப்போ அந்த பாஸை பார்த்துட்டு நினச்சிக்கிறான், இந்த பாஸ் வந்து நான் டிஃபீட் பண்ண எல்லா பாஸ் மாதிரியே தான் இருக்குது, இதோட ஸ்ட்ரென்த்து இதோட ஸ்பீடு எல்லாமே, அப்படின்னா இதோட வீக்னஸ் ஒரே மாதிரியே தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிறான். அந்த மான்ஸ்டர் வந்து ஹீரோவை பார்த்துட்டு வேகமாக அட்டாக் பண்ணுறதுக்கு அது வெப்பன் வச்சு ஒரே அடி அடிக்குது. ஹீரோ வந்து அந்த வெப்பன் மேலே காலை வச்சுட்டு இது ஒன்றும் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லை, சிம்பிளாக தான் இருக்குது அப்படி சொல்கிறான். யூடியூபர் பொண்ணு டேய் டேய் என்னடா இதுமாதிரி பண்ணிக்கிற, உனக்கு பயத்தில் எதுவுமே வளர்றியே அதெல்லாம் அப்படி சொல்லுங்குது. அந்த மாஸ்டர் உடனே மறுபடியும் கோவமாய் அட்டாக் பண்ணுறதுக்கு வருது. உடனே அந்த யூடியூபர் பொண்ணு சொல்லுது, டார்க்கி கோ அப்படி சொல்லுது. உடனே டார்க்கி வந்து உருன்ட்டு வேகமாக அங்கேருந்து எகிரி குதிச்சு ஓடுது. அந்த மாஸ்டர் அட்டாக் பண்ணு. அந்த மாஸ்டர் ரிட்டன் அட்டாக் பண்ணுறதுக்கு அப்படியே வெப்பனை ஓங்குது அப்படியே தலைக்கு மேலே. ஆனால் அதுக்குள்ளே அந்த டார்க்கி செம ஸ்பீடில் போய் அது வாயிலே ஒரே அடி அடிக்குது. அந்த மாஸ்டருக்கு லைட்டாக தான் வலிச்சுது. அந்த டார்க்கியை பார்க்குறது என்னடா இது, இந்த மாஸ்டர் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு சொல்லிட்டு அது ஃபுல் பவரை வச்சு ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க. உடனே அந்த டார்க்கி வந்து அதை கிளா வச்சு ஓங்கி அது வாயிலே ஒரே அடி அடிக்குது. அது வாயிலேருந்து ஒரு பல்லே தெரிச்சு போய் அது அப்படியே போய் பறந்து போய் விழுது. ஆள் தான் நம்ம ஜெயிச்சிட்டோம், நீ நல்லா ஒர்க் பண்ண டார்க்கி அப்படி சொல்லுது யூடியூபர் பொண்ணு. அப்படியே இது பாராட்டுறதெல்லாம் கேட்டு டார்க்கி வந்து அப்படியே கெத்தாக இதெல்லாம் எனக்கு மேட்ரு இல்லாத மாதிரி அப்படியே நிற்குது. இப்போ வந்து ஹீரோ கிட்ட வந்து அந்த யூடியூபர் பொண்ணு சொல்லுது, ஏ கிட் பாத்தியா, இதை பார்த்து நீ என்ன நினைக்கிற அப்படி கேட்குது. ஹீரோ சொல்கிறான், நீ என்ன நினைக்கிற, இந்த மாஸ்டர் வந்து அவ்வளோ ஈஸியாக தோத்துற நினைக்கிறியா அப்படின்னு நினைக்குது. அந்த யூடியூபர் பொண்ணு சொல்லுது, நான் ஏற்கனவே இந்த மான்ஸ்டர் தோக்கடிச்சிட்டேன் அப்படி சொல்லுது. திடீர்னு பார்த்தா அந்த மான்ஸ்டர் வந்து ஒரு பவர் ஸ்கில் ஆக்டிவேட் பண்ணி அப்படியே ஏந்து வருது, அப்படியே கொடூரமாக ஏந்து வருது. யூடியூபர் பொண்ணு சொல்லுது, நான் ஏற்கனவே அந்த மான்ஸ்டர் தோக்கடிச்சிட்டேன், எப்படியும் அந்த மான்ஸ்டர் செத்து போச்சு அப்படின்னு சொல்லுது. அந்த மான்ஸ்டர் தெய்வாகி வந்தது கூட தெரியாமல் ஹீரோ சொல்கிறான், ஓ நீ அப்படி நினைக்கிறியா, நான் உன்னை welcome பண்ணுறேன், இதான் என்னோட டஞ்சன் அப்படி சொல்கிறான். உடனே அந்த மான்ஸ்டர் வந்து கொடூரமாக இவங்க ரெண்டு பேரும் பார்த்துன்னு சிரிக்குது. இதோட இந்த சாப்டர் முடியுது.
சாப்டரோட ஸ்டார்டிங்லேயே அந்த யூடியூபர் பொண்ணு கேட்குது, இது இன்னொரு டென்ஷனா, நீ என்ன சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியலையே. அதை நான் உனக்கு அப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், வா நாம் இப்போவே முதல்ல அந்த மாஸ்டர் அட்டாக் பண்ணலாம், இது என்னுடைய அட்டாக் பண்ணுறதுக்கான நேரம், உன்கிட்ட கொஞ்சமாக எனர்ஜி இருந்தால் நீ வந்து எனக்கு உதவி செய்யலாம், இல்லைனா கூட பரவாயில்ல, நானே இந்த மாஸ்டர் கதையை முடிச்சிருவேன். யூடியூபர் பொண்ணு பார்க்குது, ஓ சங்கராங் அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஒரு பச்சை கண்ணு வாங்காம பார்க்குது. ஹீரோவும் அந்த ட்ராலும் அப்படியே சண்டை போட்டுக்கிறாங்க மாறி மாறி. ஹீரோ அங்கேருந்து ஜம்ப் பண்ணி கிம்ப் பண்ணி எல்லாம் அடிக்கிறான். உடனே வானத்துலேருந்து ஹீரோ வந்து அப்படியே அடிச்சுனே வரான். அப்படியே கீழே இறங்கும்போது அந்த மாஸ்டர், ஆனால் அந்த மாஸ்டருக்கு ஒரு அட்டாக் கூட உயில, அது மேலே ஒரு கிராட்ச் கூட ஆகலை. ஹீரோ சொல்கிறான், இது ரொம்ப ஸ்ட்ரேஞ்சாக இருக்குது, ஏன்னா அந்த மாஸ்டர் மேலே நான் இவ்வளோ அட்டாக் பண்ணி ஒரே ஒரு டேமேஜ் கூட சுத்தமாக இல்லை, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு ஹீரோ யோசிச்சுக்கிறான். அந்த மாஸ்டர் பார்த்தா ஹீரோ பண்ண அட்டாக் எல்லாத்தையும் அது கையை வச்சு பிளாக் பண்ணிட்டு இருக்கு. யூடியூபர் பொண்ணு சொல்லுது, இவனுக்கு என்ன இது நடக்கும்னு முன்னாடியே தெரியுமா, கொஞ்சம் கூட அவன் ஆச்சரியமே படாமல் செம கூலாக ஹேண்டில் பண்ணுறான், என்னமோ இவங்ககிட்ட யாரோ சொன்னது போல அப்படின்னு அந்த யூடியூபர் பொண்ணு நினச்சின்னு இருக்குது. ஆனாலும் இவன் ஒரு பிரான்ஸ் ஆங்கர் தான், ஏன்னா இவங்ககிட்ட டஞ்சனுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் சுத்தமாக கிடையவே கிடையாது. அது தெரிஞ்சிருந்தா அந்த ஆர்மர் மாஸ்டருக்கு எதிராக ஸ்வாடு வந்து வேலைக்கே ஆகும்னு தெரிஞ்சிருக்கும். அது கூட தெரியாம அட்டாக் பண்ணிட்டு இருக்கான். ஹீரோ கிட்ட வந்து சொல்லுது, அந்த மாஸ்டர் அட்டாக் பண்ணனா ஒன்லி அசாசின் அப்படி இல்லைனா மேஜரை மட்டும் தான் அட்டாக் பண்ண முடியும், அப்படி இல்லைனா வேறு யாராலையும் அந்த பாஸ் மாஸ்டர் டிஃபீட் பண்ண முடியாது, ஏன்னா அது வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான பாஸ் மாஸ்டர் அப்படி சொல்கிறான். அதுவும் உன்னால் முடியாது, ஏன்னா உன்னோட கரண்ட் ஸ்ட்ரென்த் வந்து ரொம்ப வீக்காக இருக்குது அப்படி சொல்கிறான். உடனே அந்த பொண்ணு கத்துது, ஓ டார்க்கின்ட்டு. என்னடான்னு பார்த்தா அந்த டார்க்கி போய் அந்த ட்ரோல் மாஸ்டர் அட்டாக் பண்ண போயிடுது. அந்த ட்ரோல் மாஸ்டர் வந்து அந்த ஒரு டார்க்கியை பிடிச்சி அதில் வெப்பனை வச்சு ஒரே அடி அப்படியே ரத்தம் தெறிக்க தெறிக்க அந்த டார்க்கி அப்படியே பறந்து கீழே போய் ஒரே அடியே கதை முடிஞ்சுது. இந்த கதை இந்த டார்க்கி அப்படின்ட்டு அந்த ட்ரோல் மாஸ்டர் இவனை பார்த்து அப்படியே முறைக்குது. அதுக்குள்ளே வேகமாக ஓடி அதை வெப்பனை தூக்கின்னு ஒரே அடி அடிக்கிறதுக்கு வருது. உடனே அந்த யூடியூபர் பொண்ணு சொல்லுது, ஆள் தான் நம்ம இதோட சாக போகிறோம், முடிஞ்சது நம்ம கதை அப்படி சொல்லுது. ஹீரோ சொல்கிறான், அசாசின் அப்படி இல்லை மேஜால மட்டும்தான் இதை டிஃபீட் பண்ண முடியுமா அப்படின்ட்டு. இப்போ மூணு நாளைக்கு முன்னாடி நடந்ததை காட்டுறாங்க. மூணு நாளைக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னா, அந்த ஸ்டோன் வந்து அந்த ட்ரேடர் குத்து போயிருப்பான்ல ஹீரோ கிட்ட. இப்போ அதை ஹீரோ கையில் எடுத்து வச்சு யோசிக்கிறான், என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணி பார்க்குறான். பார்த்தா வந்து இதுக்கு அது பேரெல்லாம் அவனுக்கு தெரியணும், அது நேற்றுக்கு எவல்யூஷன் பண்ணுறதுக்கு மட்டும் யூஸ் ஆகும் அப்படின்னு மட்டும் அவனுக்கு தெரிஞ்சிட்டு இருக்குது. உடனே அதை எடுத்து என்ன பண்ணுறான், அவனோட ஸ்வாட் கிட்ட குத்து அப்சர்வ் பண்ணுறான். அவன் ஸ்வாடு உடனே அதை அப்சர்வ் பண்ணிக்குது. ஹீரோ சொல்கிறான், இதை யூஸ் பண்ணும்போது எனக்கு எந்த நெகட்டிவும் வராதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுறான். இப்போ சிஸ்டம்லேருந்து நோட்டிஃபிகேஷன் வருது.
System notification. You have mastered Assassin form. Assassin form. The Blade of Evolution now has a dual dagger form. This form grants you the expertise of an assassin and increase your critical strike chance by fifteen percent.
இப்போ அந்த ஸ்டோன் அப்சர்வ் பண்ணது மூலமாக ஹீரோக்கு வந்து அசாசின் எபிலிட்டி கிடச்சிக்குது. அதாவது எப்படின்னா, அந்த ட்ரேடர் வந்து அந்த கல் எடுத்துமே அந்த அசாசின் பொண்ணுக்கிட்ட வச்சுருப்பான்ல, அதனால அதுக்கிட்ட இருக்கிற அந்த அசாசின் பவர் வந்து அந்த கல்லுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி இப்போ அது மூலமாக ஹீரோவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு இருக்குது. அதனால தான் அப்பயே சொல்லிக்கிறாங்க ட்ரான்ஸ்ஃபார்ம் ஸ்டோன் அப்படி சொல்லிட்டு. ஆனால் அது ஹீரோவுக்கு தெரியாது. இப்போ அதனால் என்ன ஆகுதுன்னா ஹீரோவுக்கு வந்து அசாசின் ஸ்கில்லு கிடச்சிருக்குது, அசாசின் பவரும் கிடச்சிருக்குது. ரெண்டு இப்போ எபிலிட்டி இருக்குது. ஹீலரு அசாசின் மொத்தம் ரெண்டு எபிலிட்டி ஹீரோ கிட்ட இருக்குது. இப்போ அது மூலமாக ஒரு ஸ்கில்ல ஒன்று அவனுக்கு கிடச்சிருக்குது, அசாசின் ஃபார்ம் அப்படின்னு ஒரு ஸ்கில்லு. இது மூலமாக ஹீரோ வந்து எந்த அட்டாக் பண்ணாலும் அது கிரிட்டிக்கல் ஸ்ட்ரைக் வந்து பதினஞ்சு பர்சன்ட் அதிகமாக இருக்கும் அப்படின்னு வருது. ஹீரோ உடனே இப்போ அவன் ஸ்வாடு மேலே கையை வச்சு ஒரு விதமான மேஜிக் யூஸ் பண்ணுறான். அந்த பொண்ணு பார்க்குதுன்னா அவன் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த ஸ்வாடு வந்து அப்படியே ரெண்டு டேகராக மாறுது. அந்த டேகர் வச்சு ஹீரோ ஒரு அட்டாக் பண்ணி அந்த மாஸ்டருடைய அட்டாக் வந்து டிஃப்ளெக்ட் பண்ணுறான். அந்த பொண்ணு செம ஆச்சரியமாக போச்சு, எப்படி இந்த ஸ்வாடு வந்து டேகராக மாறுச்சு, எப்படி இது, இவன் வந்து ஒரு ஹீலர் தானே, எப்படி இப்போ அசசினாக மாறினா, ஒரு ஹண்டருக்கு ஒரு கிளாஸ் தானே இருக்கும், இவனுக்கு எப்படி டூ கிளாஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு மூச்சு நிற்குது. உடனே ஹீரோ அந்த பொண்ணு காத்து கேட்குறான், உனக்கு ஒன்றும் ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பொண்ணு கேட்குது, நீ உண்மையிலே ஒரு ஹீலர் தானா, எப்படி உனக்கு வந்து செகண்ட் கிளாஸ் அவேக்கிங் ஆச்சு, இதெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படி சொல்லுது. ஹீரோ சொல்கிறான், இப்போ அது முக்கியமா இல்லை இந்த மாஸ்டர் டீல் பண்ணுறது முக்கியமா, நான் போய் இதை முதல்ல பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு ஹீரோவும் அந்த மாஸ்டர் சரியான சண்டை போட்டுட்டாங்க. மாறி மாறி அடிச்சு நாங்கள் ஹீரோ அப்படியே சுற்றி சுற்றி அடிச்சுன்னுக்கிறான். ஜம்ப் பண்ணி அதை சுற்றி அடிக்கலான்னு வரும்போது கரெக்டாக அந்த மாஸ்டர் பார்த்துட்டு அவர் ஸ்கில்லை ஒன்று யூஸ் பண்ணுது ஆறா மாரி. அதனால் ஹீரோ வந்து அங்கேருந்து அப்படியே தள்ளின்னு பறந்து போகிறான். அந்த யூடியூபர் பொண்ணு ஷாக்காகி சொல்லுது, ஐயோ ஐயோ இது வந்து ட்ரையான்டி எபிலிட்டி, இது வந்து யூனிக் மாஸ்டர்கிட்டையும் ரொம்ப ஸ்ட்ராங்கான மாஸ்டர்கிட்டே தான் இருக்கும், இந்த வீக் டஞ்சனில் இந்த மாஸ்டர் என்ன பண்ணுது, இதுமாரி ஒரு லோ டஞ்சன் அப்படி சொல்லுங்குது. அவன் பறந்து போயின்னு இருக்கும்போது அந்த மாஸ்டர் வந்து அப்படியே ஹீரோவோட மூஞ்சை பிடிச்சி தரையிலேயே ஓங்கி டமால்னு ஒரு அடி ஹீரோக்கு சரியான அடிபட்டுச்சு. அப்படியே ஹீரோ கதையே முடிஞ்சிச்சுன்னு நினச்சின்னுக்குது அந்த யூடியூபர் பொண்ணு. அவள் தான் இதோட நம்ம கதையே முடிஞ்சுது, நம்ம இப்பயே சாக போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து அந்த ஸ்கில் ஆக்டிவேட் பண்ணுறான். ஆக்டிவேட் பண்ணி நான் வந்து சாகிற வரைக்கும் சண்டை போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரோல் மாஸ்டரோட விரலை வெட்டுறான். அதுக்கப்புறம் கையை வெட்டுறான், துண்டு துண்டாக வெட்டுறான். இப்போ அந்த யூடியூபர் பொண்ணுக்கிட்ட பார்த்து சொல்கிறான் ஹீரோ, நீ வந்து இந்த இடத்த விட்டு கொஞ்சம் தள்ளி போ, ஏன்னா உன்னால் வந்து உன்னையே பார்த்துக்க முடியாது, அது மட்டும் இல்லாமல் என்னாலேயும் உன்னை பாதுகாத்துக்க முடியாது, நீ கொஞ்சம் தள்ளி போ அப்படின்னு சொல்லுது. அந்த பொண்ணு சொல்லுது, you bastard, என்னையே தள்ளி போக சொல்கிறியா, நான் வந்து பின்வாங்க மாட்டேன் எப்போவுமே அப்படி சொல்லுங்குது. நீ இங்கேருந்து ஓடி போ, thanks you பாய், ஏன்னா என்னால் வந்து உன்னை காப்பாற்ற முடியாது ஃபைட் பண்ணிக்கிட்டே அப்படின்னு சொல்கிறான் ஹீரோ. உடனே அந்த ட்ரால் மாஸ்டர் வந்து கோவமாக ஹீரோ கிட்ட வந்து ஒரு கை இல்லாமல் ஹீரோடைய முறைச்சி பார்க்குது, என் கையோட வெட்டின சொல்லிட்டு அது காலாலே ஒரே மிதி மிதிக்குது. ஹீரோ அதுலேருந்து தப்பிச்சுட்டு அது மூஞ்சி மேலே கூட அட்டாக் பண்ண போனால் அது வந்து இன்னொரு கையை வச்சு அதை பிளாக் பண்ணிடுது. உடனே பிளாக் பண்ண கை மேலே ஹீரோ கால் வச்சு எகிரி இன்னும் ஹைட்டாக போகிறான். உடனே அங்கேருந்து அவனோட டிராகர் ரெண்டுத்தையும் ஓங்கி அங்கேருந்து அட்டாக் பண்ணுறான். அது மண்டை மேலே கரெக்டாக அட்டாக் பண்ணுறான். அந்த மாஸ்டர் அடி வழியில் கதறுது. அப்படியே ஒரே அடி அடிக்கிறான், அவள் தான் அந்த மாஸ்டர் கதையை அங்கேயே முடிஞ்சுது. உடனே சிஸ்டம் பாப்பப் ஆகுது.
System notification. The Troll Lord has been defeated, with a critical strike, generating the maximum reward. You have received the ability, Precise Strikes. Precise Strikes. Passive ability. Your critical chance increases by a factor two point five when attacking the weak point of monster and your attacks will ignore armor.
இதோட இந்த சாப்டர் முடியுது. நம்ம நெக்ஸ்ட் சாப்டரில் பார்க்கலாம். Bye guys.